Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். மகான்களின் வாழ்க்கை வரலாறு பகுதியில் சேஷாத்ரி சுவாமிகளோட வாழ்க்கை வரலாறு நம்ம பார்த்துட்டுருக்கோம். சேஷாத்ரி சுவாமிகள் பக்தர்களுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்றது அவருடைய சில அனுகிரகங்களை, லீலைகளை இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒரு சில லீலைகளை பார்க்கலாம். முருகன் அப்படின்னு ஒரு வண்டியோட்டி இருந்தார். அவனுக்கு ஒரு நாள் அதிர்ஷ்ட சீட்டு விழுந்தது. அப்படின்னா என்ன? சேஷாத்ரி சுவாமிகளோட அனுகிரகம் அவனுக்கு கிடைக்க போகிறதுன்னு அர்த்தம். சேஷாத்ரி சுவாமிகள் ஒரு நாள் அந்த முருகனோட வீட்டுக்கு போய் அவாத்து திண்ணையில் உக்காந்தார். அதை பார்த்துட்டு முருகனுடைய தாயார் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு கூழ் ரெடி பண்ணி குடிக்கிறதுக்கு கொண்டு வந்து கொடுத்தா. சேஷாத்ரி சுவாமிகள் அந்த கூழை ரொம்ப ரசித்து குடித்தார். அதுக்கப்புறம் முருகனை கூப்பிட்டு, என்ன முருகா, நீ வண்டியெல்லாம் ஓட்டுறதில்ல போல் இருக்கே அப்படின்னு கேட்டார். பதிலுக்கு முருகன், எங்க சாமி, வெயில் காயுது, வரும்படியே இல்லை, வண்டியெல்லாம் ஓட்டுறதில்ல சாமி அப்படின்னு சொல்லிட்டான். உடனே சேஷாத்ரி சுவாமிகள் அங்கேருந்து எழுந்துட்டார். முருகன் கிட்ட, நீ என்ன பண்ணு, இந்த வண்டியும் மாட்டையும் வித்துரு, உனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விறுவிறுவிறுன்னு கிளம்பி போயிட்டார். முருகனுக்கு ஒன்றுமே புரியல. வருமானமே இல்லைன்ற இதை வந்து விற்க சொல்கிறாரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தான். அப்போதான் சேஷாத்ரி சுவாமிகளோட அனுகிரகம் என்னன்றது முருகனுக்கு புரிஞ்சுது. ஏன்னா அடுத்த வாரமே முருகனுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வந்தது. முருகனுடைய உறவினர் ஒருவர் தன்னுடைய ஒரே மகளை முருகனுக்கு விவாகம் பண்ணி வச்சுட்டு 10,000 ரூபாய் ரொக்கமும் கொடுத்து ஒரு வீடும் பொண்ணுக்கு சீதனமாக கொடுத்தார். இது போருமே, சுவாமிகளோட அனுகிரகம் முருகனுக்கு எப்படி கிடைச்சிருக்கு பாருங்கோ. விவாகமான கையோட முருகன் மாட்டையும் வண்டியையும் விற்றுட்டு சென்னைக்கு போய் வேலை பார்த்து ஜீவனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளோட அருட்சக்தி ரொம்பவே விசித்திரமானது, அளவு கடந்தது. அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம யாராலையுமே நிர்ணயிக்கவே முடியாது. ஒரு மனுஷனுடைய கர்ம வாசனைகளை கூட ஒரு நொடியில் அவர் மாற்றிடுவார். சேஷாத்ரி சுவாமிகளை கண்டதுமே பிராப்தம் உட்பட எல்லா கர்மங்களுமே பயந்து நடுங்கி அப்படியே ஓடிடும்.
ஒருத்தரோட தலைவிதியை கூட திருத்தி அமைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தவர் சேஷாதிரி சுவாமிகள். அவருடைய நயன தீட்சை ஒருத்தர் மேலே பட்டெடுத்து அப்படின்னா அவ பரிசுத்தமாயிடுவா. அப்படி இருக்கிறச்ச சுவாமியினோட கிருபையினால ஒருத்தருக்கு உத்தியோகத்தில் உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்படுறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் உலக இயல்புக்கு இது ரொம்ப தேவையாக இருக்கு இல்லையா? அதற்கு சில உதாரணங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் நீதிபதி கே. சுந்தரம் செட்டியார் வீட்டுக்கு சுவாமி வந்திருந்தார். அவரை பார்த்த உடனே செட்டியார் வந்து ரொம்ப சந்தோஷம். சேஷாதிரி சுவாமிகள் தன்னோட ஆற்றுக்கு வந்திருக்காருன்ன உடனே சுந்தரம் செட்டியாருக்கு ஒன்றுமே புரியல, கை கால் புரியல. அப்போது திடீர்னு சேஷாதிரி சுவாமிகள் எழுந்துண்டார். தன் மேலே போட்டிருந்த வஸ்திரத்தை எடுத்தார். செட்டியாரோட தோள் மேலே அந்த வஸ்திரத்தை போட்டார். ஒரு தடவை இல்லை, பல தடவை அந்த வஸ்திரத்தை எடுக்கிறதும் போடுறதும் எடுக்கிறதும் போடுறதுமா செட்டியார் மேலே இப்படியே பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் திடீர்னு அந்த வஸ்திரத்தை செட்டியாரோட கழுத்தில் மாலையாக போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். தன்னை சுற்றி என்ன நடக்கிறதுன்னே கே. சுந்தரம் செட்டியாருக்கு ஒன்றுமே புரியல. சேஷாதிரி சுவாமிகள் அங்கேருந்து கிளம்பி போன ஒரு சில நேரத்தில், ஒரு சில காலத்துக்குள்ளே, நாட்களுக்குள்ளே கூட வச்சுக்கலாம், திவான் பகதூர் சுந்தரம் செட்டியாருக்கு ஹைகோர்ட் ஜட்ஜு பதவி கிடைச்சிருக்கு. இது சேஷாதிரி சுவாமிகளோட அனுகிரகம் தானே. இந்த மாதிரி நிறைய பக்தர்களுக்கு சேஷாதிரி சுவாமிகள் நிறைய அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு மேலதிகாரி தன்கிட்ட வெறுப்பு காட்டுறா அப்படின்றத தெரிஞ்சின்ற ஒருத்தருக்கு சேஷாதிரி சுவாமிகள் சம்பள உயர்வு கொடுத்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். யார் என்னன்றத அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மகான்களின் வாழ்க்கை பயணம் தொடரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.